வேறு வழி கிடைக்காததால் மோடி அடிக்கடி தமிழகம் வருகிறார். தற்போது இரவிலும் மோடி தமிழகம் தங்க ஆரம்பித்துள்ளார். எதற்கு தங்குகிறார், யாருக்காக தங்குகிறார் என்பதை நாங்கள் விரைவில் வெளியிடுவோம். மோடி யாரையும் மதிப்பது கிடையாது. மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு உள்ள ஜி கே வாசனுக்கு கூட மேடையில் மரியாதை செய்யவில்லை. நேராக ராமதாசிடம் சென்றது ஏனென்று தெரியவில்லை என கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமான ஈ வி கே எஸ் இளங்கோவன் பேட்டி. கோபிச்செட்டிப்பாளையம் கச்சேரிமேடு பகுதியில் அமைந்துள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த அறிமுக கூட்டத்தில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் சுப்ராயினை காங்கிரஸ் கட்சி தொண்டர்களிடையே ஈ வி கே எஸ் இளங்கோவன் அறிமுகப்படுத்தி வைத்து தொண்டர்களுடன் ஆலோசனை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் மத்திய அமைச்சரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமான ஈ வி கே எஸ் இளங்கோவன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
என்னுடைய அருமை நண்பர் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் தொடர்ந்து மீண்டும் உறுப்பினராக ஆகப்போகின்ற அருமை நண்பர் சுப்ராயன் அவர்களுக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சி முழு மனதோடு அவருக்கு வேலை செய்ய வேண்டும் என்பதற்காகவும், இந்திய கூட்டணி என்பது மிகப்பெரிய ஒரு கூட்டணி, கொள்கை அளவில் உருவான கூட்டணி. அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய கூட்டணி என்பது மதச்சார்பற்ற கூட்டணி. இந்திய நாட்டிலே ஜனநாயகம் தலைத்தோங்க இருக்க வேண்டும் என்ற என்பதை முழு மனதோடு விரும்புகின்ற ஒரு கூட்டணி. எங்கள் கூட்டணியை பொறுத்தவரையில் நாட்டிலே ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், நாட்டினுடைய ஒருமைப்பாடு காப்பாற்றப்பட வேண்டும், நாடு மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் பிளவுண்டு சிதறுண்டு போகக்கூடாது என்று உண்மையான மக்களின் மீது இந்த நாட்டின் மீது உள்ள பற்றுதல் காரணமாக ஒன்றாக சேர்ந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையில் மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அப்போதுதான் இந்த பாரத திருநாடு உருப்படியாகும் என்பதை மக்கள் ஏற்கனவே அறிந்திருக்கின்றார்கள். அதை அவர்கள் வாக்குகள் என்ற செயல்முறையின் காரணமாக இந்த தேர்தலிலே காண்பிக்க இருக்கின்றார்கள். அதோடு தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்தியாவிலேயே வீரம் மிகுந்தவராக, எதற்கும் அஞ்சாதவராக, தமிழ் மக்களுடைய காவலராக, தமிழ் மொழியினுடைய காவலராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முற்போக்கு சக்திகள் எல்லாம் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கின்ற கூட்டணியில் இருக்கின்றோம். வர இருக்கின்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை எங்களுடைய கூட்டணி வெல்லும். தமிழகத்தை பொறுத்தவரையில் பாண்டிச்சேரியையும் உள்ளடக்கி நாற்பது தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம். என்னை பொறுத்தவரையில் வெற்றி பெறுகின்ற வேட்பாளர்களிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் சுப்ராயன் என்ற முறையில் செய்திகள் வர வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் தோழர்களாகிய நாங்கள் எங்களுடைய முழு சக்தியையும் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, இந்த தொகுதி மேம்பட வேண்டும் என்றால் கடந்த ஐந்தாண்டு காலம் மிகச்சிறப்பாக பணியாற்றிய சுப்ராயனுடைய பணி, சுப்ராயனுடைய ஆதரவு இந்த தொகுதிக்கு வேண்டும் என்ற வகையில் நாங்கள் கண்டிப்பாக உழைப்போம், வெற்றி பெறுவோம்.
தமிழகத்துக்கு தொடர்ந்து பிரதமர் அதிக முறை இப்போ சமீப காலமாக வர்றது எதை காட்டுது சார்?
எதுங்க?
முத பிரதமர் வந்து தொடர்ந்து தமிழகத்துக்கு அதிக முறை வந்துட்டே இருக்காரு இப்போ சமீப காலமாக, அதை எதை காட்டுது சார்? தேர்தல்
அவருக்கு வேறு போக்கிடம் கிடையாது, அதனால்தான் தமிழகத்திலே வந்திருக்கின்றார். இப்போது இரவிலேயும் இங்கே தங்க ஆரம்பித்திருக்கின்றார். எதற்கு தங்குகின்றார், யாருக்காக தங்குகின்றார் என்பதை விரைவில் நாங்கள் வெளியிடுவோம்.
வட இந்தியாவில் இது பாஜக வாக்கு வங்கி சரிஞ்சிருச்சு அப்படிங்கிற அதற்காக தான் தமிழகத்தை நோக்கி வந்துட்டு இருக்காரு தென்னிந்தியாவில் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக சுப்பிரமணிய சுவாமிகள் அவர்கள் கூட சொல்லி இருக்கின்றார், கண்டிப்பாக மோடி தோற்கடிக்கப்படுவார், வட இந்தியாவில் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு என்று சொல்வது மாயைதான். வட இந்தியாவிலே கூட்டப்படும் கூட்டங்களுக்கு கூட்டம் வரவில்லை என்ற காரணத்திற்காகத்தான் மோடி அவர்கள் அடிக்கடி இங்கே வந்து கூலிக்கு ஆட்களை கூப்பிட்டு மிகப்பெரிய அளவில் கூட்டம் நடத்துவது போல பாவனை செய்கின்றார். அவர் யாரையும் மதிப்பது கிடையாது. மிகப்பெரிய தமிழகத்திலே மிகப்பெரிய தலைவராக தமிழக மக்களிடையே மிக செல்வாக்கோடு இருக்கின்ற வாசனை கூட அந்த மேடையிலே அவர் மரியாதை கூட செய்யவில்லை. நேராக அவர் ராமதாசரம் சென்று விட்டார். என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை.
சார், காங்கிரஸ் தலைவர்கள் யாராவது வராங்களா சார்? தேசிய தேசிய தலைவர் காங்கிரஸ் தலைவர் யாராவது வராங்களா சார்?
காங்கிரஸ் தலைவர்கள் எல்லோரும் இங்கே வருவார்கள். ராகுல் காந்தி அவர்கள் கண்டிப்பாக வருகின்றார்கள். பிரியங்கா காந்தி அவர்கள் வர இருக்கின்றார்கள். சோனியா காந்தி அவர்களும் வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பிரதையும் கேட்டிருக்கின்றார். ஆனால் அம்மையார் அவர்களுடைய உடல்நலம் கருதி அவர் வருவது இன்னும் உறுதிப்படவில்லை.
சார், பாஜக வந்து இந்த தடவை தனிச்சு நிற்கணுன்றாங்க, தனி கூட்டணியே நிற்க அப்படிங்கும்போது அவங்க வெற்றி எப்படி சார்?
அவர்கள் தனியாகவே நின்று தனியாகவே ஒளிந்து போவார்கள்.
இந்த தேர்தல்
மிகப்பெரிய கூட்டணி பாஜகவை கூட்டணியை நீங்கள் சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. வாசனை போன்ற மக்கள் செல்வாக்கு பெற்ற மக்கள் தலைவர்கள் அவர்களோடு இருக்கின்றார்கள். அதுவும் இல்லாமல் பாண்டியன் இருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். ஜான் பாண்டியன் ஜான் பாண்டியன் என்று ஒருத்தர் இருக்கின்றார், அவர் கூட அங்கே இருக்கின்றார். நம்முடைய தினகரன் அங்கே சேர்ந்திருக்கின்றார். பன்னீர்செல்வம் அவர்கள் அவருடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாற்பது தொகுதிகளில் ஒரே தொகுதியில் மட்டும் போட்டியிடுகின்றார். எப்படியாவது டெபாசிட் வாங்கிவிட வேண்டும் என்று. ஆகவே மிகப்பெரிய கூட்டணியாக, மிகப்பெரிய சக்தியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே உருவாகி இருக்கின்றது. தேர்தலுக்கு பிறகு எங்கே பாரதிய ஜனதா கட்சி என்று போஸ்டர் ஓட்ட வேண்டிய நிலைமை வந்துவிடும். காரணம், எல்லோரும் மூட்டை முடிச்சியோடு ஓடிவிடுவார்கள் தமிழ்நாடு.
சார், அண்ணாமலை வந்து ஒரு ரூபா கூட ஜெ எல்லாமே ஜெயித்து காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லைங்க,
ஒரு ரூபா கூட செலவு பண்ணாத நாங்கள் ஜெயித்து காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர் என்ன, நாங்கள் ஜனங்களுக்கு ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டோம், ஆனால் ஒரு சவரன் கொடுப்போம் என்பதை சொல்லாமல் சொல்கின்றார்.
இந்த தேர்தல் அதிமுகவோட நிலைப்பாடு எப்படி சார்?
அதிமுக பாவம் கலை. எனக்கு புரட்சி நடிகர் மீது ஒரு மரியாதை உண்டு. அவர்கள் ஒரு துவக்கிய ஒரு இயக்கத்தை இப்படி பாழ்படுத்தி விட்டார்களே என்று எனக்கு வருத்தம். அப்படி இல்லை இருந்தாலும் நம்முடைய தமிழகத்திலே உருவான ஒரு கட்சி தேர்தலுக்கு பிறகு காணாமல் போய்விடுகிறது என்பதை நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது.
சார், நீங்கள் எம்பியாக இருக்கும்போது ஐந்தாண்டு காலத்தில் வந்து எல்லா தொகுதியை சுற்றி எல்லா பக்கம் நிறைய பண்ணியிருக்கீங்க. சுப்பராயன் சார் வந்து இருக்கும்போது எதுவும் பண்ணலைங்கிற ஒரு தகவல் வந்துகிட்டே இருக்குது.
அது மடையர்களுடைய பேச்சு. ஏனென்றால் எனக்கு தெரியும் சுப்பராயன் அவர்கள் ஐந்தாண்டு காலத்திலே எத்தனை முறை இங்கே கோபிக்கும் பெருந்துறைக்கும் அந்தியூருக்கும் வந்திருக்கின்றார் என்பது இங்கே இருக்கின்ற எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் ஒரு சுற்று இந்த நாலு தொகுதியிலும் சென்றீர்கள் என்று சொன்னால் எங்கெங்கே சுப்பராயனுடைய நிதியில் கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன, மக்களுக்கு சௌகரியங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன என்பது தெரியும். சில பேர் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு சொல்லுவாங்க சுப்ராயன் வர்றேன் வர்றேன், அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் வேறு எந்த கட்சியிலும் எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் எதை வேண்டும் பண்ணியும் நீங்கள் அந்த கட்சியிலே தேர்தலிலே நிற்பதற்கு வந்துவிட முடியும். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்தவரையில் வேலை செய்யாமல் ஒருவர் இந்த இடத்திற்கே வர முடியாது. அது கடந்த காலங்களில் அவர்கள் வெற்றி தோல்வியை பற்றி கூட கவலைப்படுவது கிடையாது. யார் உண்மையாக மக்களுக்காக உழைத்தார்களோ, கட்சிக்காக உழைத்தார்களோ, தொகுதிக்காக உழைத்தார்களோ அவர்களுக்குத்தான் அவர்கள் வாய்ப்பு தருவார்கள். அதுதான் இந்தியாவிலே கம்யூனிஸ்டுகள் எப்போதும் கடைபிடிக்கின்ற ஒரு செயல்.
சார், இந்த முறை வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா அந்த பாண்டியாறு மோயாறு இணைப்பு திட்டங்கிற ஒரு விஷயத்த கேட்டு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க சார். ஏன்னா நீ வரக்கூடிய காலங்களில் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இப்போவே பவானி ஆற்றில் தண்ணியை வெற்ற வட்டி வற்றக்கூடிய சூழ்நிலை, அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக நம்ம நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பும் சரி, இப்போ நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்
இல்லை, என்னை பொறுத்தவரையில் நீங்கள் சொல்கின்ற அந்த பிரச்சனை ஏதோ நான் கேட்டிருக்கின்றேனே ஒழிய முழுமையாக எனக்கு தெரியாது. கண்டிப்பாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் அவர்கள் அவருடைய வேகமான தமிழில் வீர சொற்பொழிவில் பாராளுமன்றத்திலே இதை எடுத்துச் சொல்வார் என்பதோடு மட்டுமல்ல, அதை செயல்படுத்துவதற்கும் சம்பந்தப்பட்டவர்களை பார்ப்பார். ஏனென்றால் வர இருக்கின்ற நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் இந்திய கூட்டணியை சார்ந்தவர்கள்தான் அங்கே அமைச்சர்களாக இருக்கப் போகின்றார்கள்.
சார் அப்படியே சார்ட்டு ஒரு கொஸ்டின் கொஞ்சம் அப்படியே.